om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்காகவே உன் அப்பன் murugan அனுப்புன இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு விட்டாய் தானே? கண்டிப்பா இது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான எண்ணாகத்தான் இருக்க போகுது. எந்த இடத்துலலாம் உன்னை தாழ்வா நினச்சி தூக்கி எறிஞ்சாங்களோ, யாரெல்லாம் உன்னை மதிக்காம அவமரியாதை செய்தார்களோ, அவங்க கண்ணு முன்பாக உன்னை சிறப்பாக வாழ வச்சு காட்டுறதுக்காக தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட சொன்னேன். என் மேல பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கக்கூடிய உன்னை நான் எப்படி கண்ணீரோடு விட்டு வைப்பேன்? அதனால தான் உன் கண்ணீரையெல்லாம் எனக்கு காணிக்கையாக எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக உனக்கான வெகுமதியை கொடுக்க வந்திருக்கேன். இது வரைக்கும் நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்தாலும் இன்னும் கர்ம வினைகள் உன்னை பாடா படுத்துறதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாம தான் உனக்கு பாதுகாவலாக வந்து நின்று அனைத்தையும் துரத்தி அடிக்க முடிவெடுத்துட்டேன். நான் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து உன்னை ஆசீர்வதிச்சு நீ எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சிடுறேன் என் செல்வமே. வாய்ப்புகள்ன்றத நான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் எந்த ஒரு மனிதன் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு முயற்சி செய்கிறானோ அவன் இந்த உலகத்தில் ஜெயிச்சவனாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நீயும் உன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்தும் போது உன் வாழ்க்கை உனக்கான வாழ்க்கையாக மாறிவிடும். ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழணும்னு எதிர்மறையாக யோசிச்சு கவலைப்படாத. இந்த வாழ்க்கைங்கிற உன்னுடைய புத்தகத்தில் இன்னும் நீ படிக்க வேண்டிய சந்தோஷமான பக்கங்கள் நிறைய இருக்கு. எல்லா அழகான தருணங்களையும் சந்தோஷமான நிகழ்வுகளையும் உன் அப்பன் murugan உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கைய மகிழ்ச்சியானதாக மாற்ற போறேன். எனக்கு உன்கிட்ட ஒரு விஷயம் புரியவே இல்லை. எப்போ பார்த்தாலும் இரவெல்லாம் தூங்காம அடிக்கடி எதையாவது யோசிச்சுக்கிட்டு கவலைப்படுறதால அல்லது அழுகிறதால அது முடிவுக்கு வந்துருமா என்ன? உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ என் மேல நம்பிக்கை இல்லாம எதையாவது யோசிச்சு அழுதுகிட்டே இருந்தீனா அப்புறம் நான் உனக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்குவேன்னு அதை ஏன் பொறுப்புல விட்டுட்டு நீ தைரியமாக இருக்கணுமே தவிர இப்படி உனக்கு நீயே துன்பத்தை வரவழைச்சிக்காத. நம்பிக்கையோட நீ எழுந்து நடந்தீனா உன் கூட உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருப்பேன். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும் போதெல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா மற்ற எல்லாத்தையும் நான் பார்த்துக்குவேன்.
உன்னை எப்போதும் கருவறையில் சுமந்து கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan எந்த நிலைமையிலையும் உன்னை கஷ்டப்படவோ கைவிடவோ மாட்டேன். உன் வாழ்க்கையில இழந்ததை நினைச்சு வருந்துவது என்பது ரொம்ப சுலபம். ஆனா இழந்ததை நினைச்சு வருந்துவதற்கு பதிலாக அதை மறப்பது என்பது ரொம்ப கடினங்கிறது எனக்கு தெரியும். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி நீ வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ போற? உன் மனசுல இருக்கிற வலியும் வேதனையும் உன்னோட இழப்பும் ஏமாற்றமும் எல்லாமே எனக்கு தெரியும். அதனால தான் அது எல்லாத்தையும் சரி செஞ்சு உன் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவதற்காகவும் உனக்கு துணையா நிற்கிறதுக்காகவும் இந்த எண்ணை தொட சொன்னேன். இந்த முருகனின் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தா என்னை நோக்கி வந்துவிடு என் செல்வமே. உனக்கு என்ன விட்டா வேறு யாரும் இல்லை. எனக்கும் உன்னைத்தான் குழந்தையா பிரியமான பிள்ளையா நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ கேட்டதை கொடுக்காம எப்படி உன்னை கஷ்டப்பட விடுவேன்? குழந்தை வரம் கேட்டு எத்தனை காலமாக காத்திருக்கிறேன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்வு தழைப்பதற்கும் உனக்கு ஒரு குழந்தையாக வயிற்றில் வந்து பிறப்பதற்கும் நான் தயாரா இருக்கேன். உன்னை முழுமை அடையச் செய்து உன் மன ஏக்கத்தை எல்லாம் போக்கி உனக்கு பிள்ளையாக நான் வந்து பிறந்து உன் துயரத்தை எல்லாம் துரத்தி அடிப்பேன். குழந்தை பாக்கியம் கேட்கும் பிள்ளைகளுக்கு, மடியேந்தி நிற்கும் பிள்ளைகளுக்கு குழந்தையாக நான் பிறப்பதோட என் வேலை முடிஞ்சிராது. அப்பா முருகா, என் வாழ்க்கையை சரி செய்யுங்க, என் துணைக்கு நல்ல புத்தியை கொடுங்க, என் பிரச்சனையை தீர்த்து வைங்க, என் குடும்பத்தில் எனக்கு பண கஷ்டத்தை சரி பண்ணுங்கன்னு என்னிடம் வேண்டுதல் வைக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டே தான் இருக்க போகிறேன். நீயும் உன்னால் முடிகிற வரைக்கும் முயற்சி செய். முடிகிற வரைக்கும்னு நான் சொன்னது உன்னால் முடியும் வரை அல்ல. நீ நினச்ச விஷயம் வெற்றிகரமாக முடிகிற வரைக்கும் முயற்சி செய்ய. இடையில என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஒருபோதும் கலங்காதே. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதுக்கான பலன் இப்போது உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. உனக்கான சந்தோஷமான நாட்கள் உன் வாழ்க்கையில வரப்போகுது என் செல்வமே. இனி நீ எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கும்படி உனக்கான சந்தோஷமான சூழ்நிலையை அமைச்சு தரப்போறேன். நீ நினைச்சது போல சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில நடக்காத போது ஏமாந்து போகாதே. கண்டிப்பா அதை நான் உனக்கு மறுபடியும் நல்ல முறையில நடத்தி கொடுப்பேன்னு என் மேல நம்பிக்கை வையே. உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் காரணம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் அல்லவா?
இப்போ தாமதமாகிற விஷயங்களையும் சரியான முறையில் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். உன் கூடவே வருவாங்கன்னு நீ நினச்சி பழகிற உறவுகளை விட உனக்கு ஒன்றுனா ஓடி வரக்கூடிய நல்ல நட்பும் கூட்டம்தான் உயர்ந்தது என் செல்வமே. உறவுகளை விட நட்புகள் தான் எப்பவுமே அவசர ஆத்திரத்துக்கு வந்து நிற்கிறவங்களா உதவி செய்கிறவங்களா இருப்பாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்ல நட்புகளை உனக்கு துணையாக வச்சுக்கோ. நீ யாரிடமும் ஒருபோதும் எதுக்காகவும் கையேந்தி நிற்கிறதோ தலை குனிஞ்சு நிற்கிறதோ கூடாது. ஏன்னா என் அன்பு பிள்ளையான உன்னை யார் முன்னிலையிலும் போய் கைகட்டி நிற்கிறத நான் விரும்ப மாட்டேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு சோதனைகளையும் கஷ்டத்தையும் தாங்கினியோ அந்த அளவுக்கு இனிமே உன் வாழ்க்கையில உயர்வு காத்துக்கிட்டு இருக்கு. நீ எதிர்பார்க்கறத விட எல்லா விஷயங்களையும் உயர்வாக உனக்கு கொடுத்து உன்னுடைய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை நான் தர்றேன். நீ எதிர்பார்க்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு முடிவை சுபமாக நல்லபடியாக சாதகமாக தரப்போகுது. இப்போது நீ அனுபவிக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுறேன். நீ பொறுமையோடு இருந்தீனா உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உனக்கான விஷயத்தை நல்லபடியாக நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. எல்லா மனிதர்களும் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னா அப்பா முருகா என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்கன்னு அழுகிறீங்க. இதுவே வேற யாருக்காவது கஷ்டம் வந்துச்சுன்னா அவன் செஞ்ச பாவத்துக்கும் ஆடின ஆட்டத்துக்கும் தண்டனை அனுபவிக்கிறான்னு சொல்லி சிரிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா பெருசா நினைக்கிற நீங்க அடுத்தவங்க கஷ்டப்படும் போது எதையும் குத்தி காட்டி பேச வேண்டாம் என் செல்வமே. அதே போல உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் அவதூறாக கூறுபவர்களும் நீ இல்லாத நேரத்துல உன்னை பத்தி தப்பா புறம் பேசி திரிபவர்களும் கூட அதற்கு உரிய கூலியை வெகு சீக்கிரமாக என்னிடமிருந்து பெறுவார்கள். யாரெல்லாம் உன்னை கவலைப்பட வச்சாங்களோ அவர்களை நீ நம்பக்கூடிய இந்த உன் இறைவன் murugan கவனிக்காம விட்டுட மாட்டேன். நீ அவங்கள மன்னிக்காத வரைக்கும் நானும் அவர்களை மன்னிக்க போவதில்லை. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் நீ வருத்தப்படுற விஷயங்களை எல்லாம் சரி செய்யறதுக்காக தான் இப்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணை அனுப்பியிருக்கேன். அதிர்ஷ்ட எண் என்னவெல்லாம் அற்புதம் செய்ய போகுதுன்றத நீ பொறுத்திருந்து பார்க்க தயாராக என் செல்வமே. உன்னை சுத்தி இருக்க எல்லா மனிதர்களும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்திலேயே நடந்துக்கிறாங்களே நினைச்சு வருத்தப்படாத. யார் உன் மனசை கஷ்டப்படுத்தினாலும் காயப்படுத்தினாலுமே கூட அவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கக்கூடிய உனக்கு என்றும் என்றென்றும் நான் துணையா இருப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கைய உன் கைகளில் நான் கொடுப்பேன் என் செல்வமே.
நீயே சற்றும் எதிர்பாராத விதத்துல உன் வாழ்க்கையில நன்மைகள் நடப்பதை நீ நிச்சயமாக உணருவாய். மறுபடியும் உன் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யறதுக்கு இப்போது ஒரு வாய்ப்பு கொடுக்க வந்திருக்கேன். இதற்கு முன்பாக பல முறை நான் கொடுத்த வாய்ப்புகளை தவற விட்டனே, இந்த முறை சரியாக இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டு உனக்கான வாய்ப்பையும் பெற்றுவிட்டாய். இனிமே எல்லாமே நீ திட்டமிட்டது போல சரியான நேரத்தில் சிறப்பாக நடந்து உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறப்போற. எந்த எதிர்மறை எண்ணங்களும் சந்தேகமும் இல்லாம நீ தைரியமா இருந்தாலே, நல்லபடியா முயற்சிகளை செஞ்சாலே எல்லாமே உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து விடும் என் செல்வமே. நீ எது வேணும்னு என்னிடம் வேண்டி வந்தாயோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. உனக்காகவே, உன்னுடைய வேதனையை போக்குவதற்காகவே உன் அப்பன் murugan இப்போது இந்த பூ உலகில் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில நடக்கிற எதையும் முழுசா உன்னையும் குறை சொல்ல முடியாது. ஆனாலும் சில விஷயங்களை நீ தெளிவா புரிஞ்சுக்கணும். உன் வாழ்க்கையில நீ படுற அவமானங்களும் கஷ்டங்களும், நீ பட்ட துன்பமும் துயரமும் வேணும்னு உனக்கு கொடுக்கப்படலைனாலும் நீ செஞ்ச கர்ம வினைகளின் பலனாகத்தானே அது உன்னை வந்திருக்கு. அதனால கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு அதை சரி செஞ்சு கடந்து வர தயாராகு. எப்போ பார்த்தாலும் எதையாவது யோசிச்சு வருத்தப்பட்டு வேதனைப்படாதே என் செல்வமே. உன்னுடைய கணவரோ மனைவியோ அவர்களுக்குள்ளும் ஆயிரம் பிரச்சனையும் அவர்கள் வயசை பொறுத்து, அவர்களுக்கு வயதாவதை பொறுத்து உடல்நல கோளாறும் அவர்கள் மனசுக்குள்ள பதட்டமும் வாழ்க்கை எப்படி வாழப்போறோன்ற கவலையும் ஆக்கிரமிக்கிறதுனால தான் அப்பப்போ கொஞ்சம் கோவப்பட்டு கத்திடுறாங்க. மற்றபடி உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்ட துணை, ஓ மேல அன்பும் பாசமும் வச்சிருக்க நல்ல மனிதருங்கிறத புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் முன்னாலையும் விட்டு கொடுக்க கூடாது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நீங்களே அனுசரிச்சுக்கிட்டு எல்லாவற்றிலும் ஒத்து போனாதான் மன சந்தோஷத்தோட உங்கள் வாழ்க்கையை வாழ முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உங்கள் குடும்பத்தை வழி நடத்துகிறீங்களோ அதை பொறுத்து உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் எப்போவுமே அமைதி இருக்கும்படி பார்த்துக்கோ. என்னை சரணடைந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ அமைதியாக இருந்தாலே உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே உனக்கு எதிராக நடப்பது போல தெரிஞ்சாலும் கடைசியில் கண்டிப்பாக நீ நினச்சது தான் நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை மாறப்போகிற அந்த வெற்றி நேரத்துக்காக காத்திருக்கிறாய் தானே?
இனி எல்லாமே உன் வாழ்க்கையில வெற்றியாய் அமைவதற்கும் நீ அதிர்ஷ்டசாலியாய் மாறுவதற்கும் இந்த murugan உனக்கு துணையாக நிற்க போறேன். நீ கீழே விழும்போதெல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே அழுகும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? நீ என்கிட்ட கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் கைகளில் தருவதற்கான காலகட்டம் வந்துருச்சு. நீ எனக்காக ஏற்றி வச்ச தீபத்தை பார்த்து உன் அப்பன் நான் மனம் குளிர்ந்து போயிருக்கேன். அதனால தானே நீ வச்ச கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வந்திருக்கேன். நம்பிக்கையோடு நீ இருந்தீனா உன் நேர்மறை சிந்தனைகளுக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த எல்லாமே தள்ளி போகுதே, தாமதமாகுதேன்னு கவலைப்படாத. சில விஷயங்கள் நல்லபடியாக சிறப்பாக தரமாக நடக்கணும்னா அதுக்கு கொஞ்சம் தாமதம் தேவைப்படதான் செய்கிறது. நீ கவலைப்படாமல் தைரியமாக இருந்தீனா உன் அப்பன் murugan அனைத்தையும் சரி செஞ்சிருவேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் ஒருபோதும் வீண் போகாது. நீ முழு மூச்சோடு முழுசா முயற்சி செய்யும்போது அதற்கான பலனை உரிய விதத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ மட்டும் பக்தியோட நம்பிக்கையோடு இருந்தீனா உன் ஆழ்மனதின் அற்புத சக்தியால அடைய முடியாததுன்னு எந்த காரியமும் இருக்காது. இந்த பிரபஞ்சம் ஒருபோதும் பாகுபாடு பார்ப்பது கிடையாது. இங்கு எல்லாராலுமே எல்லாமே முடியும்னு தான் நான் உன்னை படைச்சிருக்கேன். நீ நினைச்சதும் கண்டிப்பாக நடந்து முடியும்.